தமிழ்ப்பாதை நேயர்களுக்கு வணக்கம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகளும் அவர்கள் போட்டியிட வாய்ப்புள்ள உத்தேச தொகுதிகளின் எண்ணிக்கையும் பார்க்கலாம். திராவிட முன்னேற்றக் கழகம் அதன் செல்வாக்கு உள்ள சுமார் 165 தொகுதிகளில் நேரடியாக களமிறங்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 5 தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மதுரை தெற்கு, வாசுதேவநல்லூர், சாத்தூர், அரியலூர், மதுராந்தகம் ஆகிய தொகுதிகளை கேட்டுப் பெற முனைப்பு காட்டுவதாக தெரிகிறது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி திருச்செங்கோடு, பெருந்துறை, பொள்ளாச்சி ஆகிய 3 தொகுதிகள் கேட்டுப் பெற்று திருச்செங்கோட்டில் ஈஸ்வரன் அவர்களும், பெருந்துறையில் கே. கே. சீபாலு அவர்களும், பொள்ளாச்சியில் நித்யானந்தம் அவர்களையும் களம் இறக்க முயற்சி நடைபெறுவதாக தெரிகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி 3 தொகுதிகளை கேட்டு பெரும் முயற்சியில் இருப்பதாக தெரிகிறது. பண்ருட்டியில் வேல்முருகன் அவர்களும் கடலூர் மாவட்டத்தில் மேலும் ஒரு தொகுதி பெற்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரை களம் இறக்கலாம் எனவும், மேலும் ஒரு தொகுதியில் நாம் தமிழரில் இருந்து பிரிந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் ஆரம்பித்து வேல்முருகனிடன் இணைந்து வெற்றிகுமாரன், மருத்துவர் இளவஞ்சி உள்ளிட்டவர்களில் ஒருவரை களம் காண வைக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மனிதநேய மக்கள் கட்சி இந்த முறையும் 2 சீட்டுகள் பெற்று சொந்த சின்னத்தில் வேட்பாளரை களம் இருக்கும் திட்டத்தில் உள்ளதாக தெரிகிறது. பாபநாசம், மணப்பாறை, ஆம்பூர், ராமநாதபுரம் ஆகிய தொகுதிகளில் ஏதேனும் 2 தொகுதியில் களம் காண்பர். காங்கிரஸ் கட்சி சுமார் 28 தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மாநில தலைமை கொடுக்கும் விருப்ப பட்டியலில் பெரிய மாற்றம் இல்லாமலும் சிட்டிங் தொகுதிகளையும் ஒதுக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் தலா 6 தொகுதிகளை பெறும் எனவும், திண்டுக்கல் மற்றும் வால்பாறை தவிர பெரும்பாலும் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளில் களம் காண வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த முறை 1 அல்லது 2 தொகுதிகள் கூடுதலாக பெற்று களம் காணும் முயற்சியில் உள்ளதாக தெரிகிறது. Indian Union Muslim League Kadayanallur மற்றும் வாணியம்பாடி ஆகிய 2 தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மனிதநேய ஜனநாயக கட்சி ஒரு தொகுதி பெற்று அதன் தலைவர் தமிமுன் அன்சாரி நாகை தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஆதித்தமிழர் பேரவை அவிநாசி அல்லது தாராபுரம் தொகுதியை பெற்று அதன் தலைவர் அதியமான் களம் காண வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. SDPI கட்சி ஒரு தொகுதியை பெற்று அதன் தலைவர் நெல்லை முபாரக் ஒரு தொகுதியில் களம் காண வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மக்கள் நீதி மய்யம் 5 தொகுதிகள் பெற வாய்ப்பு உள்ளதாக தெரிகிறது. சென்னை, செங்கல்பட்டு, கோவை ஆகிய மாவட்டங்களில் தொகுதிகளை பெற்று துணைத் தலைவர் மௌரியா, பொதுச் செயலாளர் அருணாச்சலம், துணைத் தலைவர் தங்கவேல், கவிஞர் சிநேகன் போன்றோரை களமிறக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அரசியல் கட்சிகளின் அடுத்த கட்ட நகர்வுகளை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். மேலும் 2026 சட்டசபை தேர்தலில் மேலும் எந்த கட்சி திமுக கூட்டணியில் இடம்பெற வாய்ப்புள்ளது என கமெண்ட் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.